E Tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு சுமன் கவி அவர் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பாக இருக்கும். ம்.
சிறப்பு. நீயா நானா நீண்ட காலமாக தமிழ் சமூக மத்தியில் ஒரு இன்றியமையாத ஒரு ஷோவாக வந்து திகழ்ந்து வருது. மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய ஷோ. அதனுடைய தொகுப்பாளரும் சரி, அதனுடைய அந்த ஷோவினுடைய தனித்துவமே வந்து மக்களுக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விவகாரமாக இருக்கும்.
ம். ம்.
சென்ற வாரம் மும்மொழி கொள்கை சம்பந்தமாக அங்கே வந்து கலந்துரையாடல் நடந்ததாகவும், அதில் அந்த ஷோவை வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மறைமுக அழுத்தங்கள்லாம் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
ம். ம். ம்.
என்னதான் சார் ஆச்சு? ஏன் வந்து அது டெலிகாஸ்ட் செய்யப்படலை?
நீயா நானா ஷோவை பொறுத்தவரையிலும் அது எப்படி எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதே ஒரு மேஜிக் மாதிரி தான்.
ம்
நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, பொதுவாக வெ வெகு மக்களுக்கு இந்த மீடியாவினுடைய தன்மை தெரியாதவர்களுக்கு என்னென்னா, அது ஏதோ இன்னைக்கு எடுத்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இல்லைன்னா அடுத்த நாளோ ஒரு யூடியூப் இன்டர்வியூ மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
ம் ம்
அவர்கள் ஒரு பெரிய ஷெட்யூல் போட்டு அந்த ஒரே நாளையில் ஒரு ஷெட்டுக்கான டைமிங் எடுத்து ஒரே நாளையில் பேட்ச் பேட்சாக நிகழ்ச்சியை நடத்தி ஒரு நாள் பகல்ல இருந்து இரவு வரையில் அந்த அந்த ஷோ நடக்கும்.
ம்
அதில் ஒரு மாதத்துக்கு தேவையான நான்கு எபிசோட் கிட்ட ஒரு ஒரு நேரில் அடிச்சிடுவாங்க. அதே மாதிரி மூன்று நாட்கள் கூட எடு எடுக்கிறது உண்டு. சரிங்களா? அப்படி மொத்தமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செக்மெண்ட் பிடிச்சி பிரித்து பிரித்து போடுறது தான். அப்பப்போ அதாவது ப்ரொமோவை அனுப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் எடிட் பண்ணி போடுறது தான் அந்த ஷோவினுடைய தன்மை.
ம் ம்
அதனால் ஒரு ஷோ ஹோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இன்னொரு ஷோவை தூக்கி டெலிகாஸ்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய சிக்கல் கிடையாது.
ம்
அதே மாதிரி இன்னொரு ஷோ பண்ணணும், அதாவது ஒன்று முழு அதாவது நான்கு இருந்த க்யூவில் மூணு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ஷெட்யூலை உடனே பக்கத்தில் போட்டு உடனே டக்குன்னு ஷூட்டுக்கு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்வாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஷோவினுடைய தன்மை. இப்போ இந்த ஷோவை பொறுத்தவரையிலும் ஹோல்டான நிறு நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த ஷோவை பொறுத்தவரையிலும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை பற்றி ஒரு கேள்வி விவாதம். இதை வந்து பொது வழியில் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இங்கே மக்கள் சாம் சார்ந்து, திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்து, ஆளுகிற அரசு சார்ந்து ஒரு குரூப் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு எண்ண அலை, இருமொழி கொள்கை தான் வேண்டும், மற்றது எங்களுக்கு வேண்டாம், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு பாட்டு போட்டு விரட்டுற அளவுக்கு அல்லது சட்டை போட்டு விரட்டுற அளவுக்கு ஹிந்தி எதிர்ப்புங்கிறது இங்கே வேரூன்றி இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் இந்த அண்ணாமலைங்கிற நபர் வந்ததுக்கு அப்புறமும் அங்கிருந்து அவர்கள் போடுகிற திட்டத்தின்படியும் என்ன நடக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏதோ மூன்று மொழிக்கு வரவேற்பு இருக்கிறது மாதிரியும் யா யாருமே வந்து இந்தி எதிர்க்காத மாதிரி ஒரு ப்ரொப்பகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ரெண்டு மணி நே ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் கையெழுத்துக்கள் கிடைத்து விட்டது ஹிந்திக்கு ஆதரவாக, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக அப்படின்னா ஒரு விளம்பரத்தை போடும்போது அப்போ சமவெலுவில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிறது.
ம் ம்
உண்மையிலேயே யாரு பிரச்சனை, அதாவது யார் வலுவானவர்கள், எந்த கருத்து வலுவானது, வாங்க கோதாவில் இறங்கி போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் தான் அந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, இந்த ஹிந்தி வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அங்கே போய் முதல் ரவுண்ட்லேயே அடி வாங்கி அதுக்கு மேலே அவர்களால் பதில் சொல்ல முடியல. நீங்கள் அதாவது ரவுண்ட் ரவுண்டாக நடக்கும்.
ம்
முதல்ல இந்த இவரை பேச சொல்லுங்க, அவரை பேச சொல்லுங்கன்னு ஒரு ரெண்டு ரெண்டு பேராக பேச சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அப்புறம் இந்த பக்கம் வருவார். இப்படி ரெண்டு ரவுண்டு வர்றதுக்குள்ளேயே இவர்கள் எடுத்து வைக்க வேண்டிய பாயிண்டே இல்லை.
ஓ
ஏன் அப்படின்னா இங்கே மூன்று மொழி ஏன் இது மூன்று மொழி ஏன் கூடாது, ரெண்டு மொழி இருந்ததுனால் தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேறியது, எந்த அளவிற்கு வளர்ச்சி அப்படின்னா நாசாவிலேயோ அல்லது கூகுள்லையோ சிஇஓ ஆகிற அளவுக்கு மிகப்பெரிய பொசிஷனுக்கு தமிழ்நாட்டில் சேர்ந்த இண்டிவிஜுவல் இன்டெலிஜென்ஸ் போய் சேர்ந்திருக்காங்க. மொழி எங்களுக்கு ஒரு தடை இல்லை, எங்களுக்கு ஆங்கிலம் தருகிற முன்னேற்றத்தை இந்தி ஒருபோதும் தரவில்லை. இது வடநாட்டில் ப்ரூவ் ஆனது. அதே மாதிரி மற்ற மொழிகளை அது அழித்தொழிக்கிறது.
ம் ம்
இப்படி பல்வேறு காரணங்களை எடுத்து வச்சிருக்காங்க. இவர்கள் சைடில் யாரு மூன்று மொழி வேண்டும்னு சொல்ல குரூப் குரூப் இருக்குல்ல, அவங்க சைடில் எந்த பாயிண்ட்டுமே இல்லை. அவங்க அண்ணாமலை பேசும்போது இங்கே வந்து அமைச்சர்கள் வீட்டில் அவர்களுக்கு குழந்தைகளுக்கு மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஐந்து மொழி. இது வந்து பணம் படைத்தவர்கள் அமைச்சராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. டாக்டராக இருந்தால் கூட குழந்தைக்கு கூட ஒரு மொழி பிரெஞ்சு கற்றுக்கணுமா கற்றுக் கொடுக்கட்டும், ஜெர்மன் கற்றுக் கொடுக்கணுமா, அது வந்து ப்ரைவேட் இன்ட்ரெஸ்டில் பண்ணி கொடு பண்ணி பண்ணுறது.
ம் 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 ம்
அரசு என்ன கொடுக்குமோ அதான் செய்யணும். இப்போ நீங்கள் அரசு ஹாஸ்பிட்டலில் ஒரு மருந்து ஒரு மாத்திரை குறிப்பிட்ட நோய்க்கு ஒரு குறிப்பிட்டது வச்சுருக்கோம்.
ம்
நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒன்றை வந்து ஒன்று இன்ஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் இந்த கோமியத்தை எக்ஸ்ட்ராவாக ஒரு வாய் குடிச்சிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டோம்னு ஒன்றிய அரசு குடிச்சு கொடுக்குன்னா அதை ஏன் குடிக்கணும்?
ம் ம்
இதுக்கு டானிக்கும் இதுக்கு மருந்தை நாங்கள் வச்சிருக்கிறோம், நாங்கள் இதில் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோம், கோமியத்தால் ஒன்றும் நடக்க போகிறதில்லன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்
இந்த ரேஞ்சுக்கு தான், அதாவது கோமியத்தின் ரேஞ்சுக்கு தான் நாங்கள் ஹிந்தியை மதிக்கிறோம். அப்போ எங்களுக்கு தேவையில்லை. வேணுங்கிறவங்க பதஞ்சலியில் கோமியத்தை வாங்கி காசு கொடுத்து வீட்டில் வாங்கி குடிக்கிறது குடிச்சிட்டு போட்டோம்.
ம் ம் ம்
அதில் மயிலாப்பூரில் பத்து பேர் இருக்காங்கன்னா குடிச்சிட்டு போட்டோம், அது அவன் விருப்பம்.
ம் ம் ம்
இதுதான் தமிழ்நாட்டின் நிலைப்பாடு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அரசு உணவு இருக்குல்ல, அதில் சில உணவுகள் போடுவாங்க.
சார், இந்த இந்த உதாரணம் என்பது எந்த அளவுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஒப்பீடாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இதெல்லாம்
அப்படி பார்த்தோம்னா பிரைவேட் ஸ்கூல் தான் வந்து நல்ல ஒரு உயரிய க கல்வி தருது அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் சேர்க்குறாங்க, மும்மொழிகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் அந்த எக்ஸாம்பிள் என்பது பொருந்துமா அப்படிங்கிற ஒரு
இல்லை, இது இதுக்கெல்லாம் காரணத்தை எல்லாம் நீங்கள் இதில் பேசியிருக்காங்க.
ம்
விஷயம் என்னன்னா, மூன்று மொழி இல்லை பத்து மொழியை கூட தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பிரைவேட்ல படிக்கிறவங்க படிச்சுக்கலாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், இங்கே இப்போவும் ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு இல்லையா, அது தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபாவில் தான் அதிகம் பேர் ஹிந்தி படிக்கிறார்கள்.
ம். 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 ம்.
தமிழ்நாட்டில் தான் ஹிந்தி பிரச்சார சபாவில் அதிகம் பேர் படிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அப்படி படிக்கிறதுனாலையும் அந்த ஹிந்தி யூஸ் ஆகிறது இல்லை.
ஓ.
இங்கேருந்து எத்தனை பேர் நீங்கள் இன்னும் வே இன்னும் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி பாம்பேக்கு போனவங்க எண்ணிக்கையை விட அது அப்படி படிப்படியாக குறைஞ்சிருச்சு.
ம். ம்.
இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து இங்கே வருகிறவர்கள், தமிழ்நாட்டுக்கு வருகிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு.
ம். ம். ம்.
சென்னைங்கிறது அடுத்து, அதாவது பாம்பேக்கு மிக நெருக்கமான மிக உயரிய இடத்துக்கு உயர்ந்துகிட்டு இருக்குது. வெளிமாநிலத்தவர் இங்க வந்தே வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் வருது.
ம். ம். ம்.
அப்போ எந்த நியாயமான கருத்தையும் அவர்களால் எடுத்து வைக்க முடியவில்லை.
ம். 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 ம்.
இப்போ கையறு நிலை. ஒரு பக்கம் அவர்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம தோத்து போயிட்டோம். ஒரு தைரியம், ஒரு முரட்ட தைரியம் இருந்துருக்குங்களே. அண்ணாமலை அப்படியே வாய்க்கு வந்ததை பேசுறாரு இல்லையா, இதை வச்சு நாம அங்க ஜெயிச்சிடலாம்னு நினைச்சா அண்ணாமலையே டிபேட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருந்தாலும் தோத்தான் போவார்.
ம்.
ஏன்னா அண்ணாமலை ஒன் வே, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு இடத்தில் விளையாடி கொண்டிருப்பவர், ஷேடோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். இல்லை, இதே இந்தியா டுடே நடத்தக்கூடிய எத்தனையோ டிபேட் நிகழ்ச்சிகள்ல வந்து இதே திரு அண்ணாமலை அவர்கள் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு எதிராகவோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த பிரதிநிதிக்கு எதிராக எல்லாம் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார்.
நான் சொன்னேன் இல்லை, நல்லா இல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க.
அந்த மாதிரியான சூழ்நிலையிலே அவர் பங்கேற்றிருக்கிறார் இல்லையா?
அண்ணாமலையை விட இன்டலெக்சுவல், அண்ணாமலையோட புத்திசாலித்தனமாக, அண்ணாமலையோட அழுத்தமாக கேள்வி கேட்கக்கூடிய கரண் தாப்பரையே ஓட ஓட விரட்டின வீடியோக்களை நம்ம பார்த்தோம்.
ம். ம். ம்.
கரண் தாப்பர் அதாவது அவர் சொன்ன வாதத்துக்கு எந்த பிரதிவாதமே இல்லாத அளவுக்கு பிடிஆர் அடிச்சு நொறுக்கிறாரு.
ம். ம். ம்.
அதனால அப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் த தமிழ்நாடு எவ்வளவு உயர்ந்து ஒரு மொழிக் கொள்கையை கொண்டதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
இங்க நடத்துகிற இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் இது இதுல அவங்க தோத்து போயிட்டாங்க. அவர்களுக்கு பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு இதை செய்தியை கடத்துறாங்க. நம்ம இந்த மாதிரி போய் கலந்துக்கிட்டோம், ஆனால் ஷோ ரொம்ப மோசமாக போயிடுச்சு, நம்ம மூஞ்சில சாணி அடி வாங்கிட்டு வந்துட்டோம், நமக்கு இது நல்லது இல்லை, அதனால இந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற தகவல் உள்ளிருந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது ஒன்று. அதே மாதிரி எல் முருகன் வந்து அவர் தகவல் தொழில்நுட்பத்துறை அந்த பிராட்காஸ்டிங் அம இணையமைச்சராக இருக்கிறாரு இணையமைச்சராக இருக்கிறாரு.
மக்கள் மினிஸ்டர் மினிஸ்டர் இணையமைச்சராக இருக்கார்.
அதனால அவர் கை அவருக்கு கை இங்கே வேலை செய்திருக்கிறது அப்படிங்கிறதும் வருகிற தகவல்.
ம். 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 ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு ஷோவா வந்து விஜய் டிவிக்குள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு மேக்சிமம் விரும்புவாங்க.
ம். ஹோல்டு பண்றாங்க.
விஜய் டிவிங்க மட்டும் இல்லை, ஒரு அந்த அவன் அந்த அவங்க வச்சிருக்கிற அந்த அந்த பேட்டர்னே பார்த்தீங்கன்னா பட்டிமன்றங்க மாதிரி கிடையாது.
ம். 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 ம்.
கண்ணதாசனா பட்டுக்கோட்டையா அப்படின்னு கேட்டால் கண்ணதாசனே அப்படின்னு முடிச்சிருவாங்க, அல்லது பட்டுக்கோட்டையே அப்படின்னு முடிச்சிருவாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து அப்படி எதையும் முடிக்க மாட்டாங்க. ரெண்டு பக்கம் பேச வச்சுட்டு ரெண்டு தரப்பு வாதத்தையும் வச்சிருக்கிறோம், நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க மக்களே அப்படின்னு சொல்லி ஓப்பனில் விட்டுருவாங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஷோவினுடைய அது ப்ளஸ்ஸும் ப்ளஸ் அதுதான். என்ன அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு கிடையாது.
ம், ம்.
அதே மாதிரி எதையும் நாங்கள் புகுத்தினோம் அப்படின்னு கிடையாது. ஆனால் வருகிற அந்த அந்த இன்புட் இருக்குல்ல, மக்கள்கிட்ட இருந்தால் அது வரணும். அப்போ மக்கள்கிட்ட என்ன அதிர்வலை இருக்குதோ அதை அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இது இருந்துச்சு. மற்ற ஒப்பீட்டளவு நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மற்ற நிகழ்ச்சிகளை விட இது ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த எண்டை இப்படி விடுவதும், இன்னொன்று மிகச்சிறந்த ஆங்கரா கோபிநாத் அதை ஹோஸ்ட் பண்ணி மிகச்சிறப்பாக அதை கொண்டு போவார்.
ம், ம். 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 ம், ம்.
ஆனால் ஒரு சைடாகவே கண்டென்ட் இருக்கிற பட்சத்தில் அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று கோபிநாத்தை பொறுத்தவரையிலும் அது மக்களின் மனசாட்சி தான். அவர் அவர் இங்கே கிரவுண்ட் ஆமாம், அப்படி நம்ம நீதியின் பக்கம்னு சொல்றதை விட மக்களுக்கு எது உளவியலா ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக இருக்கிறது, இந்த இந்த யதார்த்த உலகத்தில் எது ஏற்றுக்கொள்வதற்கு தகுந்ததா இருக்குது.
ம். ஸோ நீதியின் பக்கம் தான் நிப்பாரு. எ- வ- ம். ம், ம், ம்.
இது நீதியின் பக்கம்ங்கிற வார்த்தைலாம் வந்து பெரியது.
ம், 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 ம்.
மக்களே தப்பா இருந்தாலும் நானும் சரியா இருப்பேங்கிறது தான் நீதியின் பக்கம்.
ம், ம், ம்.
இங்க வந்து ஒரு கமர்ஷியல் சேனல். அப்போ அவர் வந்து மக்களுக்கு இது அதாவது எது கரெக்டா இருக்குது, ஏதுவானதாக இருக்குது, இந்த சொசைட்டிக்குள்ள இது எது எது சரியாக இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம மூவ் பண்ண முடியும், அவ்வளவுதான் அதை பண்ணுவாப்புல.
ஏதுவாக. ம். ம், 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 ம். ம், ம். ம். ம், ம்.
ஸோ அதனால அவர் அந்த ஷோவை அவ்வளோ அழகாக பண்ணிட்டார்.
ம், ம்.
ஆனால் என்ன பிரச்சனைனா ஒன் சைடாக ஷோ அமைஞ்சிருச்சுங்கிறதுனால இவர்கள் இங்கே எடிட் பண்ணி முடிச்சு அங்கே அனுப்பி வச்சுட்டாங்க.
ஓ!
எதுக்கு? இது வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில், இது வந்து மெர்க்குரி நெட்ஒர்க்ஸுங்க தான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
ம், ம், ம்.
ப்ரொடக்ஷன் ஹவுஸில் எடிட் பண்ணி அங்கே டீம் வந்து விஜய் டிவிக்கு அனுப்புகிறாங்க. விஜய் டிவியில் பார்த்துட்டு அவங்க இருக்கக்கூடிய எஸ்எம்பி எஸ்என்பி அப்படின்னு சொல்கிற அந்த குரூப் வந்து பார்த்துட்டு அவர்களும் வந்து ஒரு டவுட் வந்ததுனால இதை வந்து பாம்பேல இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பி வைப்போம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிருக்காங்க.
ம். ம், ம். ஓ!
ஸோ இது மொத்தத்தில் நிறுத்தப்பட்டது தான்.
ம், ம், ம்.
அதுவும் குறிப்பாக என்னன்னா இந்த பாஜகவினுடைய அந்த உணர்வு நிலை, அவர்களுடைய அந்த அழுத்தம் எல்லாமும் சேர்ந்து தான் இதை நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறது.
ம், ம். ம். அப்போ இதுல இது இதுல முக்கியமான காரணம், இப்ப நீங்க மும்பைக்கு அந்த ப்ரொடக்ஷன் அனுப்பிச்சு வச்சாங்க அப்படின்ற மாதிரி நீங்க விஷயத்த சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ முன்னதாக ஸ்டார் விஜய் டிவியை வந்து விஜய் மல்லையா அவர்கள் வந்து உரிமையாளராக இருந்தார்.
ம்
பின் ஸ்டார் குழுமம் வந்து அதை எடுத்தது.
ம் ஃபாக்ஸ் ஸ்டார்.
இப்போது வந்து முகேஷ் அம்பானி அவர்கள் இப்போ முகேஷ் அம்பானி அவர்கள் வந்து அதை வந்து ஓனராக இருக்காது நம்ம பார்க்க முடியுது.
ம்
ஸோ அப்போ அவர் ஒரு பாஜகவுக்கு ஃபேவரபுளான ஒரு நபர். ஸோ இதன் மூலியமா பிஜேபி அவருக்கு வந்து ஏதேனும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம், அதன் மூலியமா வந்து இதை வந்து ஹோல்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது.
என்னை பொறுத்தவரை இந்த விவகாரத்தில் என்னுடைய கருத்து அப்படிங்கிறது, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து தான் இது நிறுத்தணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்திய அல்லது ஆமாம் இந்திய சூழல் இல்லை, தமிழ்நாட்டு சூழல் வேணா இருக்கலாம், மேல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நிறுத்துறதுக்கு.
ம். ம், ம். ம், ம். ம். ம், ம்.
இந்திய சூழல் அப்படி இல்லை.
ம், ம், ம்.
இந்திய சூழல் இன்னும் எப்படி மோசமா இருக்குன்னா, ஒரு பக்கமாகவே பாஜக அரசு என்ன நெரேஷனை செட் பண்ணணும்னு நினைக்குதோ அதையே ஒரு டாபிக்கா கொண்டு போய் அதையே மக்கள் மத்தியில் ஒரு இன்ஜெக்ட் பண்ணுகிற புகுத்துகிற ஒரு வேலையை தான் நீங்க ஆப்கா அதாலத்திலிருந்து நீங்க பெரிய பெரிய அறிவு ஜீவிகள்னு இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க.
ம், ம். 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 ரிபப்ளிக் டிவி. ம், ம், ம்.
அதனால அவர்கள் வந்து மிக மோசமான நிலைமையில ஒரு பக்கமா இருக்காங்க.
ம், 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 ம்.
கொஞ்சம் நடுநிலைன்னு இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களையும் தணிக்கைங்கிறது வந்து அந்த உணர்வு நிலையிலேயே, அதாவது நீங்க இப்படி சிந்திக்கும் போதே இது தப்பு, பாஜகவுக்கு எதிராக போக முடியாதுங்கிற இடத்தில்.
ம். இல்ல, என்னுடைய கேள்வியும் அதே தான். இப்போ முகேஷ் அம்பானி அவர்கள் கையில வசம் இப்போ விஜய் டிவி மற்ற இந்த ஸ்டார் குழுமம் எல்லாம் வந்து அவர் வசம் போயிடுச்சு. அப்படி அதை மீறியும் வந்து கோபிநாத் போன்ற அந்த அந்த நிகழ்ச்சியை தொகுக்கக்கூடியவர்கள் எப்படி இது மாதிரியான ஒரு நடுநிலை சிந்தனை சிந்தனையோடு ஒரு ஒரு நடுநிலையான ஒரு பார்வையை வந்து நம்ம முன்வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு பிஜேபிக்கு எதிரான ஒரு கருத்தியலை வந்து இரு தரப்பினரும் முன் வச்சு நடத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு சூழ்நிலை இருந்துமே எப்படி அவங்களால நடத்த முடிஞ்சிச்சு?
இல்லை, இது அதாவது நீங்க இப்போ முகேஷ் அம்பானி கைக்கு போனதுனால தான் இது நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறதே ஒரு தப்பு.
ம், ம், ம். ம், ம், ம்.
முகேஷ் அம்பானிக்கு கை அந்த அவங்க அவங்க கை கைக்கு போய் தான் நிறுத்தணும்னு அவசியம் கிடையாது.
ம், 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 ம்.
நீங்க ஸ்டார் விஜயா இருக்கும்போது ஃபாக்ஸ் ஸ்டார் ஃபாக்ஸ் ஸ்டுடியோஸ் அவங்களுடைய கையில இருக்கும்போதே இந்த சேனல் வந்து ஒரு கிறிஸ்தவ பேக்ரவுண்ட் கொண்டது, ஒரு வெள்ளைக்காரர்களின் சேனல் அப்படின்னு சொல்லியே இந்த சேனலை பிராண்ட் பண்ணி அவர்கள் கையாலேயே சங்கிகள் சார்ந்த கண்டென்ட்டை பண்றதுக்கு காலையிலே பக்தி நிகழ்ச்சிகளை ஊக்குவிக்கிறதுக்கு வேலைக்கெல்லாம் செஞ்சாங்க.
ம். ம். ம், ம். ம், ம். ம், ம். ஓ! ம், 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 ம்.
இல்லைன்னா அவங்க வந்து நீங்க ஒன்றும் இல்லைங்க, நாலு கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் போட்டாங்கன்னா உடனே இவங்க கிறிஸ்தவ சேனல் அப்படின்னு ஒரு சைடா போயிடுங்கிறதுக்காக இவங்க அதிகமாக காலையில பக்தி நிகழ்ச்சிகள் போட்டாங்க, பக்தி உற்சவங்களை செய்தார்கள்.
ம், ம். ம், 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 ம்.
அதனால யார் கையாலையும் எதையும் செய்ய வைக்கக்கூடிய வல்லமை இந்த இந்துத்துவ கூட்டத்துக்கு உண்டு.
இப்ப நான் சில இடதுசாரி சிந்தனை கொண்ட பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினான்கு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி இருந்த வரைக்கும் எங்களுக்கு இந்த மாதிரியான இவ்வளோ ப்ரெஷர் எங்களுக்கு வந்தது கிடையாது. ஆனால் என்டிஏனுடைய இந்த பிஜேபியினுடைய ஆட்சிக்கு வருகைக்கு பிறகுதான் வந்து கருத்து சுதந்திரம், குறிப்பாக நாங்கள் என்னென்ன டிபேட்ஸை வந்து நாங்கள் எந்த மாதிரி தலைப்புகளை முன்வைக்கணும், எந்த மாதிரி கெஸ்ட்டு கெஸ்ட்டுகளை கூப்பிடணும், அது எவ்வளவு எங்களுக்கு ப்ரெஷர் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் குறிப்பாக ஒரு ஊடகத்திலே அவர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். வற்புறுத்தி அவர்கள் நிர்பந்த சூழலிலே அவர்கள் வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இந்த இந்த பத்தாண்டுகள் இந்த பிஜேபியினுடைய ஆட்சியில இவ்வாறான ஒரு சூழ் அந்த சூழ்நிலையுடைய எதிரொலி தானா இது மாதிரியான செயல்கள்? நாளைக்கு கோபிநாத் அவர்களுக்கும் இப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்க கோபிநாத்தை பொறுத்தவரையிலும் அதாவது இந்த டெஃபினேஷன்களை வகுக்கும் போது என்ன ஆயிடும்னா, கோபிநாத் ஒன்றும் பெருசா, அதாவது அதில் பெருசாக அலட்டிக்கிட மாட்டார்.
ம். ம்,
That means என்னன்னா, அதுக்கப்புறம் அதாவது இந்த விஷயத்துக்கு அடுத்து இந்த ஒலிபரப்பான நிகழ்ச்சி நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒலிபரப்பான நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவியை பார்த்து அல்லது யூடியூபை பார்த்து சமைப்பவர்கள் ப்ரொஃபஷனலாக சமைப்பவர்கள், இவர்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய சண்டை அப்படின்னு மாற்றிக்கிடுவாங்க.
ம், ம்.
அப்புறம் மாமன் பொண்ணை காதலித்தவர்கள் மற்ற பொண்ணை காதலித்தவர்கள், சடை நீளமாக போட்டவர்கள் பாப் கட்டிங் வெட்டிய பெண்கள், மீசை வைத்த ஆண்கள் மீசை எடுத்த ஆண்கள், யார் பிடிக்கும் பெண்களுக்கு, இப்படி அதாவது எதெல்லாம் பொலிட்டிக்கலி கண்டென்ட் வர அதாவது பிரச்சனை கிடையாதோ, மாமியார் வெர்சஸ் மருமகள், சரிங்களா? அண்ணனை போட் அதாவது மூத்த பிள்ளை தான் செல்ல பிள்ளையா, இளைய பிள்ளை எடுப்பார் கை பிள்ளையா, இப்படி மூத்த பிள்ளை இளைய பிள்ளை வெர்சஸ் வீட்டில் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இப்படி எடுத்துட்டு போயிடுவாங்க. இது ஆல்ரெடி எடுக்கிறாங்க. இது வந்து பத்து நிகழ்ச்சி அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் அஞ்சு நிக ரெண்டு நிகழ்ச்சி தான் சமூக கண்ணோட்டத்தோட எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. நீங்க எடுத்து நீங்க மொத்தமா பார்த்தாலும் கூட இனிமே என்ன ஆகும் அப்படின்னா இந்தந்த ஜோன்ல போனாலும் ஷாக் அடிக்கும். நீங்க டெஃபினிஷன் என்ன பண்றது, இப்படி பண்ணிட்டோம் இப்போ இது இஷ்யூ ஆகுது அப்படின்னா இந்த மாதிரியான கண்டென்ட்டே பண்ணாதீங்க. சூடு கண்ட பூனைன்னு ஒரு தடவை சட்டியில சுட்டுட்டுனா ரெண்டாவது அந்த சட்டி பக்கமே போகக்கூடாதுல்ல. அந்த மாதிரி இவர்கள் கண்டென்ட்டை இனிமேல் தெரிவு செய்யும் போதே இதை தடுத்து நிறுத்துகிற வேலையை இவர்கள் மூளைக்குள்ளேயே செய்து விடுவார்கள். ஒன்று. இன்னொன்று, இந்த பாஜகவை பொறுத்தவரையிலும் பாஜக மட்டும்தான் அப்படி செய்யும் கிடையாது. பாசிசத்தின் பொதுவான கூறு இது. நீங்க பாசிசமாவது பாயாசமாவதுன்னு விஜய் சொன்னார் இல்லையா? பாசிசம்னா என்ன அப்படின்னா ஊடக சுதந்திரத்தை அறவே அழித்தொழிப்பது. நான் இந்த விஜய்க்கும் இந்த விஷயத்தை சேர்த்து சொல்றேன். என்ன அப்படின்னா பாசிசம்னா எது அப்படின்னு நீங்க கேட்க கேட்டீங்க இல்லையா? அதாவது பாசிசமாவது பாயாசமாவதுன்னு சொல்றாருல, தலைவா the time to lead அப்படின்னு தலைப்பு வச்சதுக்காகவே அந்த படத்தை வெளியிட முடியாமல் தவித்தாரே, அதுதான் பாசிசம். இன்னைக்கும் கல்பூர்கியிலிருந்து கௌரி லங்கேஷ் வரையும் ஒவ்வொரு ஊடகவியலாளரும் பத்திரிகையாளர்களும் சுட்டு கொல்லப்பட்டார்களே, அது பாசிசம். இன்னைக்கு த இண்டிவிஜுவலா, அதாவது தனித்தனியா சின்ன சின்ன அமைப்பா இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் ஊடகத்துல கூட அவர்களெல்லாம் கொள்கையாளர்கள், அரசுக்கு எதிராக போராடக்கூடிய தன்மை கொண்டவர்கள், இவர்கள் கமர்ஷியல் ஊடகம். இவர்களை கூட டெஃபைன் பண்ணுகிற, இவர்களை கூட தடுத்து நிறுத்துகிற இடத்துக்கு இந்த பாஜக வந்து சேர்ந்திருக்கு. இது ஹிட்லர் ஹிட்லர் முசோலினில இருந்து இந்த பாஜக வரையிலும் இந்த ஊடக நெரிசல், கழுத்தை நெரித்து அமுக்குவதுங்கிறது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ சுதந்திரமான ஊடகம்ங்கிறதே இல்லாத
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பங்களிப்பு இருக்குல்லவா?
என்ன பங்களிப்பு எப்படி சொல்றீங்க?
இப்போ நீங்க பாசிசம்ங்கிற ஒரு விஷயத்தை நீங்க டெஃபினிஷன் சொன்னீங்க. இப்போ ஊடக கருத்து சுதந்திரத்தை எல்லா ஆண்ட ஆளுகின்ற கட்சிகளும் வந்து அதை செய்கிறது.
நீங்க முந்தின கேள்வி என்ன கேட்டீங்க? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இல்ல இல்ல நல்லா இல்ல ஒரு ஒரு நிமிஷம்.
இல்ல காங்கிரஸ்
என்டிஏ
என்டிஏ ஆட்சி வந்த பிறகு சில கருத்து சொல்லப்படுது.
என்டிஏ ஆட்சி இவங்களுடைய மோடி ஆட்சி காலத்தில் வந்ததுக்கு பிறகு இது கூடுதலாகி இருக்கிறது.
ம்.
அப்படின்னா என்ன பொருள்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த ஊடகங்களை மேனுப்புலேட் பண்றதுங்கிறது நடக்கத்தான் செய்யும்.
ம். ஓ! ம், ம்.
அதை நம்ம வந்து அது வந்து அது பாசிசம் கிடையாது.
ம், ம், ம். தவிர்க்க முடியாத ஒன்றுன்றீங்க.
என் சிந்தனைக்கு மாறாக நீ சிந்திக்கவே கூடாதுன்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான்.
ஓகே. ம், ம்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, அண்ணாவை வந்து கையில் ஏதோ ஒரு பேப்பர் வச்சுட்டு ஒரு மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, அண்ணாவை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டாங்க.
ம், ம்.
அதுக்கு அவங்க ஒரு ஆப்போசிஷன் சொன்னாங்க, இந்த மாதிரி கண் அண்ணாவை இழிவுபடுத்துகிற கார்ட்டூன் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆப்போசிஷன் சொல்லப்பட்டது. உடனே அந்த கார்ட்டூனுக்கு எதிர் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ம், ம், ம். ம்.
இது வேற.
ம், ம், ம்.
ஒட்டு மொத்தமாக நீங்கள் சிந்திக்கிற விதமே, நீங்கள் க செய்திகளை தெரிவு செய்வதே இப்படித்தான் இருக்கணும், இதை எதிராக நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு தட்டுறது இருக்கு இல்லையா, அது வேற.
ம். ம், ம்.
அப்போ இங்கே நடந்துகிட்டு இருக்கிறங்கிறது எங்களுடைய கண்ணோட்டத்துக்கு மாறாக ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்கக்கூடாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு கார்ட்டூன், அதாவது மோடி அங்கே போயிட்டு வந்தார், அங்கே போய் இப்படி குத்த வச்சு இப்படி உட்கார்ந்துருந்தாரு.
ம்.
எப்ப எந்த மாதிரி மோசமான நிலையில் அவர் இருந்தார், அது வெறுமனே மோடியின் நிலைமை கிடையாது, இந்திய நாட்டின் நிலைமை அது ரெப்ரசன்ட் பண்ணுது.
இந்திய பிரஜையினோட ம், ம், ம்.
அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை ஆகி போச்சு?
ம், ம்.
அடுத்த நாள் அந்த இணையதளத்தை முடக்குறீங்க, அது என்ன நடக்குன்னே தெரியல. அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நடக்குன்னு நாங்கள் எங்களுக்கே இன்னும் ரியலைஸ் பண்ணலன்னு சொல்லி அந்த இணையதளத்தை சேர்ந்த ஆனந்த விகடன் குழுமம் சொல்லுது.
ம், ம்.
ஊர்ல எங்கெங்கெல்லாமோ நடக்கிறத முன்கூட்டியே தெரிந்து சொல்லுகிற துப்பறியும் பத்திரிகை அந்த ஜூனியர் விகடன்லேயே நிலைமை இதுதான்.
ம், ம்.
தனக்கு என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியல, வெளியில சொல்லவே முடியல என்ன பிரச்சனையை அவர்கள் சந்தித்தார்கள்னு.
ம், ம்.
அந்த அளவுக்கான ஒடுக்குமுறை அவர்கள் சந்திக்கிறார்கள்.
ம், ம், ம்.
அப்போ ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது, சரிங்களா? அதனால
ஸோ இந்த நிலைமையினுடைய அபாயத்தை எப்படி சார் உணர்றது? இப்போ மத்திய அரசு மாநில மாநிலத்திற்கு உகந்த உகாத சில சட்டங்களை வந்து கொண்டு வராங்க, திணிக்கிறாங்க. ஸோ நாளைக்கு இன்னும் அபாயகரமான நமக்கு நம்மளுடைய மக்களுக்கு உகா உகாத சட்டங்கள்லாம் கூட கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவைகளெல்லாம் இனி நீங்கள் வந்து விவாத விவாதிக்கிறது இல்லை, நினைத்து கூட பார்க்கக்கூடாது, நாங்கள் உங்களை திணிக்க தான் செய்வோம் அப்படிங்கிறத ஒரு சர்வாதிகார போக்கில் வந்து இதை வந்து நிலைநாட்ட விரும்புறாங்களா?
இல்லை, அதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்வாதிகாரிகளுக்கு நல்ல சாவு கிடையாது.
ம், ம், ம்.
இது ஹிட்லர் காலத்திலிருந்து முசோலினிக்கு என்ன நடந்தது, ரோட்ல தொங்க விட்டு க சாகடிச்சாங்க, அந்த பணத்தை கட்டி இழுத்துட்டு போனாங்க.
ம், ம்.
ஹிட்லர் தானே செத்துக்கிட்டு எங்கே செத்தான் எப்படி செத்தான்னு தெரியாத அளவுக்கு மோசமான மரணத்தை சந்திக்க வேண்டியிருந்தது.
ம்.
இடியமீனுக்கு என்ன நடந்துச்சு?
ம், ம்.
அப்போ அதனால சர்வாதிகள் ஒருபோதும் நல்ல சாவு செத்தது கிடையாது, நல்லபடியாக வாழ்ந்தது கிடையாது, நல்ல முடிவை சந்தித்தது கிடையாது.
ம், ம். ம், ம். ம்.
சிம்பிளாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம், ம், ம்.
இந்த ஊடகங்களை பிடித்து நீங்கள் அழுத்தும் போது என்ன ஆகும்னா, ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தில் வந்து நியூஸ் எயிட்டீனில் வந்து ஒரு ஒரு டீம் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் லிபரலாக சில கருத்துக்களை பேசுவது, விவாதிப்பது அப்படிங்கிறது இருந்துச்சு.
ம்.
உடனே ஒரு யூடியூபர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, இவர்கள் வந்து அதாவது பாஜக சார்ந்தவர், உங்களுக்கு தெரியும் மாரிதாஸ், அவர் என்ன சொல்றாரு, இவர்கள் எல்லாம் வந்து ஒரு திட்டம் போட்டுட்டு செயல்படுகிறார், ஒரு சிண்டிகேட்டா இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட கருத்தை உருவாக்குகிறார்கள், இவர்களெல்லாம் நம்ம இந்த க இந்த இந்த நிறுவனத்துல இருந்து தூக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரொப்போசலை ஓப்பனா வைக்கிறாரு.
மாரிதாஸ் அவர்கள். ம், ம். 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 ம்.
வச்சு கொஞ்ச நாட்கள்லேயே அவர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள்.
ம், ம்.
ஆனா என்ன ஒரு பெரிய வேடிக்கை நடந்துச்சுன்னா, அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சோசியல் மீடியாவில் இண்டிவிஜுவலா தனித்தனியா வந்து ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி மிக வெற்றிகரமாக லாபகரமாக நடத்த முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணாங்க.
ம். ம்.
வந்த ஒவ்வொருவரும் தனி ஒரு சேனலா வந்து சேர்ந்தாங்க.
ம்.
அப்போ ஒப்பீட்டு அப்ப என்ன நடக்குன்னா, இந்த குளவி கூட்டை கலைத்தால் இவர்களெல்லாம் தனியாக பிரிந்து விடுவார்கள், நமக்கு லாபம் கிடைச்சுன்னா அந்த கூட்டம் தனித்தனியாக ஒரு கூட்டை கட்டி கொண்டது. அவர்கள் கூடுதலான வீரியத்தோடு இன்னைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மக்களினுடைய குரலாக இருக்கிற எதையும் நீங்கள் குரலிலே நெறி நெரிப்பதாக இருந்தால் அது வேறு விதத்தில் வந்து உங்களை கொட்டும்.
ம். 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 ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல இந்த விஜய் டிவியினுடைய நீயா நானா நிகழ்ச்சியில் உள்ள சிக்கல்கள், அதில் என்ன மாதிரியான நெருக்கடிகள், அந்த பின்னணி விவரங்கள்ல எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமிக்க மிக நன்றி.
நன்றி.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.